வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் கதை அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த கதையின் அறியாத ஒரு பகுதியை பார்க்கலாமா? கண்ணகி மதுரையை எரித்த பின்பு கோபம் சிறிதும் அடங்காமல் இருந்தாள். அப்போது அங்கு வந்த மதுராபதி தெய்வம் அவளிடம் கோவலன் இறந்ததற்கு காரணம் ஊழ்வினையே என்றது. அந்த கதை நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, அது பார்க்கலாமா? சிங்கபுரம், கலிங்கபுரம் என்று இரண்டு பகுதிகள். அதை சகோதரர்கள் இருவர் ஆண்டு வந்தனர். சிங்கபுரத்தின் அரசனாக வசுவும் கலிங்கபுரத்தின் அரசனாக குமரனும் ஆண்டு வந்தனர். சிங்கபுரத்திற்கும் கலிங்கபுரத்திற்கும் பகை நீடித்து வந்தது. சிங்கபுரத்தில் ஒரு வணிகன் இருந்தான். அவன் பெயர் சங்கமன். அவன் கலிங்கபுரத்திற்கு சென்று தன்னுடைய பொருட்களை விற்று வந்தான். கலிங்கபுரத்தில் இருந்த ஒரு வணிகனின் பெயர் பரதன். அவன் சங்கமன் அங்கு வந்து வியாபாரம் செய்வது அவனுக்கு விருப்பமில்லை. அதனால் தன்னுடைய தொழில் பாதிக்கப்படுகிறது என்று எண்ணினான். உடனே மன்னனிடம் சென்று அவன் ஒரு ஒற்றன், அவன் வியாபாரி அல்ல என்று பொய்யுரைத்தான். அதை உண்மை என்று நம்பிய அரசன் சங்கமனுக்கு மரண தண்டனை விதித்தான். அதன்படி அவனுடைய தலை துண்டிக்கப்பட்டு அவன் இறந்தான். இதை அறிந்த சங்கமனின் மனைவி நீலி அழுது புலம்பினாள். பின்பு அவள் ஒரு சாபம் கொடுத்தாள். அதாவது தன்னுடைய கணவன் எப்படி தலை வெட்டப்பட்டு இறந்தானோ பொய்யுரைத்ததனால் அதன்படி இதற்கு காரணமானவர்கள் இறக்க வேண்டும். தான் எப்படி கணவனை இழந்து துயருற்றாலோ அதுபடி அவனுடைய மனைவி அல்லல் பட வேண்டும். இதுதான் அவளுடைய சாபம். இந்த சாபத்தின் பலனாலேயே கண்ணகி இப்பிறவியில் துன்பப்படுகிறார். ஏன்னா பரதனாக முற்பிறவியில இருந்தது கோவலன், சங்கமனாக இருந்தது பொற்கொல்லன். பொற்கொல்லன் வந்து கோவலன் திருடியதாக பொய்யுரைத்ததுனாலேயே கோவலன் தலை வெட்டப்பட்டான் இல்லையா? அதனால இந்த முற்பிறவியில் அவன் செய்த பரதனாக இருக்கும்போது அவன் செய்த தீவினையின் பயனையே கோவலனாக இருந்து இப்பிறவியில் அதை அனுபவித்தான் அப்படின்றதுதான் இந்த கதை. நீலியோட சாபத்தின் பலனாக கோவலனின் மனைவியான கண்ணகி துயருற்றாள் என்பதையும் அந்த தெய்வம் மதுராபதி தெய்வம் கூறியது. இதில் இளங்கோவடிகள் கூற வந்த ஒரு மூன்று கருத்து உலகத்தார்க்கு. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசார் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூன்று கருத்துக்களை கூறுகிறார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்னா, அதாவது ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் தீங்கிழைத்தால் அவனுக்கு அறக்கடவுள் தண்டனை கொடுப்பார்.
உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் அப்படின்னா பத்தினி பெண்களை உயர்ந்தோர்களும் இயற்கையும் கடவுளும் கூட அவர்களுக்கு கட்டுப்படும் என்பது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னா நம் ஒரு பிறவியில் செய்யக்கூடிய நல்வினையோ தீவினையோ நம்மளுடைய அடுத்த பிறவிகளில் அது நமக்கு தீவினையாக இருந்தால் அதனால உரிய தண்டனையை நாம் அனுபவிப்போம் என்பது. இந்த மூன்று உயர்ந்த கருத்துக்களை சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் நமக்கு கூறுகிறார். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வளரட்டும். நன்றி.